அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. உங்களை குட்டிச்சாத்தான் மாந்திரீக பயிற்சி இரண்டாவது பாடத்திற்கு வரவேற்கிறேன். இந்த பாடத்தில் நாம் பார்க்க போகிறது குரு வணக்கம். குரு வணக்கம். மாந்திரீகம் பயில வேண்டும் என்று நினைப்பவர்கள் முதல்ல ஒரு குருவை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். இந்த குரு பார்த்தீங்கன்னா முதல்ல சித்தர்கள், இவங்கள குருவா நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். ரெண்டாவது மனிதர்கள். மனிதர்கள்னா யாராவது ஒரு மாந்திரீகம் கற்றுத்தரும் ஒரு மனிதரை உங்களுடைய குருவாக ஏற்றுக்கொள்ளலாம். மூணாவது கடவுள்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை உங்களுடைய குருவாக ஏற்றுக்கொள்ளலாம். இவர்களில் யாரையாவது ஒருவரை உங்களுடைய குருவாக ஏற்றுக்கொண்டு நீங்கள் பயிற்சியை தொடங்க வேண்டும். உதாரணத்துக்கு நீங்கள் சித்தர்களை குருவாக ஏற்றுக்கொள்ளும் போது முதன்மை வகிப்பவர் அகத்தியர், கோரக்கர், கொங்கணர், இவங்கெல்லாம் முதன்மையான குருக்களாக கருதப்படுகிறாங்க. ரெண்டாவது மனிதர்கள். மனிதர்கள்னா உங்களின் குரு, யாராவது ஒருவர் உங்களின் குரு. கடவுள். கடவுள்னா விநாயகர், பகவதி, அதே மாதிரி கருப்புசாமி, இவங்கெல்லாம் முதன்மையான குரு. முதல்ல நீங்கள் இவங்களை யாரையாவது ஒருவரை உங்களுடைய குருவாக தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். நாம் நிறைய பேருக்கு சொல்கிறது அகத்தியர். எனவே நீங்கள் அகத்தியரை உங்களின் குருவாக தேர்வு செய்து கொள்ளுங்கள். அகத்தியர் தான் உங்களுடைய குருவாக தேர்வு செய்து கொள்ளுங்க. எண்பது சதவீதம் இவர்தான் உங்களுக்கு ஈஸியாக உங்களுடைய பயிற்சியை வெற்றி பெற வைப்பார். எனவே முதல்ல குருவை வணங்கிவிட்டு அகத்தியரை உங்களுடைய குருவாக எண்ணிவிட்டு பூஜை அறையிலே ஒரு வெற்றிலையில் ஒரு ரூபாய் நாணயம் வைத்து முதல்ல வச்சு அகத்தியரை எனக்கு குருவாக வரணும் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு நீங்கள் பயிற்சியை தொடங்க வேண்டும். அடுத்த பயிற்சியில் மிகவும் முக்கியமான கடவுள்களினுடைய விஷயங்கள் அதை பற்றி நான் சொல்கிறேன். தொடர்ந்து இந்த மாதிரியான மாந்திரீக பயிற்சி நீங்கள் கற்றுக்க நம்மளுடைய குட்டிச்சாத்தான் மந்திராலயத்தோடு இணைந்திருங்கள். நாளைக்கு மூன்றாவது பயிற்சியை காண்போம். நன்றி, வணக்கம்.